அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். B T B R T ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ப்ரொவிஷனல் லிஸ்ட் எப்போது வெளியிடப்படும் சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. தெரிவு பட்டியல் வெளியிடுவதற்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஏற்கனவே தடை கொடுத்திருந்தாங்க. இடையில அந்த தடையை வந்து நீட்டிச்சிருந்தாங்க. டிஆர்பி தரப்பிலிருந்து கவுண்டர் அஃபிடேவிட் வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க. நமக்கு எப்போ இந்த ஸ்டே கேஸ் வரும்னு தான் எல்லாருமே எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. ஏன்னா மற்ற வழக்குகளுக்கான முடிவுகள் வந்து கிடைச்சிருச்சு. ஸ்டே கேஸ் வந்து நேற்றைய தினம் விசாரணைக்கு வந்தது. இந்த விசாரணையின் போது இந்த ஸ்டேவை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதனால் இனிமேல் ப்ரொவிஷனல் லிஸ்ட் வெளியிடுவதற்கும் அப்பாயின்மெண்ட் செய்வதற்கும் எந்த விதமான தடையும் இல்லை. அதனால் எல்லாருக்கும் என்னுடைய சார்பாக வாழ்த்துக்களை வந்து நான் சொல்லிக்கிறேன். ஒன்றரை மாதங்களாக நிறைய மன உளைச்சலுக்கு வந்து எல்லாரும் எல்லாருமே ஆளாகி இருப்பீங்க. இன்னும் ஒரு இரண்டு வாரம் தான். உங்கள் ஹெல்த்தை பார்த்துங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது, உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்குங்க. உடல் அளவிலும் மனதளவிலும் உங்களை நீங்கள் இந்த வேலைக்காக தயார்படுத்திக்கணுங்கிறத என்னுடைய ரெக்வஸ்ட்டை நான் சொல்கிறேன். யாருக்கிட்டையும் இது சம்பந்தமாக எந்த விதமான டிஸ்கஸ் வந்து செய்யாதீங்க, சரிங்களா? இனிமேல் டிஆர்பியும் அந்தந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டும் துரிதமான நடவடிக்கை வந்து கண்டிப்பாக எடுப்பாங்க. ஆகஸ்ட் முதல் வாரத்துக்குள்ளார எல்லாருமே கண்டிப்பாக ஜாயின் பண்ணிடுவீங்க. அதற்கு மீண்டும் என்னுடைய சார்பாக எல்லாருக்குமே வாழ்த்துக்களை வந்து நான் சொல்லிக்கிறேன். இப்போ ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அது முடிந்த பிறகு கண்டிப்பாக நமக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் வந்து வைப்பாங்க. ப்ரொவிஷனல் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் டிஆர்பி இணையதளத்தில் நம்ம இந்த வார இறுதிக்குள்ளார எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே C V one is to one point two five ratio அடிப்படையில் நமக்கு வந்து நடைபெற்று முடிஞ்சிருக்கு. இப்போ ப்ரொவிஷனல் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நோட்டிஃபிகேஷன், அமெண்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன், என்ன காலியிடங்கள் சப்ஜெக்டில் கொடுத்தாங்களோ துல்லியமாக ஒன் is to one ratio அடிப்படையில் இந்த ப்ரொவிஷனல் லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. யார் யார் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க, என்னென்ன துறையின் கீழ் அவங்க வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவலை வந்து நமக்கு ப்ரொவிஷனல் லிஸ்ட்டில் தெரிய வரும். இந்த வார இறுதிக்குள்ளார கண்டிப்பாக வெளியிட்டுருவாங்க. அதே போல் அடுத்ததாக டிஆர்பி அந்தந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து லிஸ்ட்டை வந்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. லிஸ்ட்டு வெளியிட்டதுக்கு அப்புறம் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து லிஸ்ட்டை ஃபார்வர்ட் பண்ணாங்கன்னா அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லேருந்து நமக்கு வந்து தகவல் கொடுப்பாங்க. சுற்றறிக்கை மூலியமாக இந்த டேட்டில் இந்த இடத்துக்கு நீங்கள் எல்லாம் வரணும், கவுன்சிலிங் நடக்கும்னு சொல்லி அந்த டிபார்ட்மெண்ட்டு தான் நமக்கு வந்து சுற்றறிக்கை மூலமாக கொடுப்பாங்க. கண்டிப்பாக அது எல்லாருக்குமே நம்ம தெரியப்படுத்துவோம், சரிங்களா? அதே போல் நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் வந்து நான் ப்ரொவிஷனல் லிஸ்ட்டு விடுற அன்னைக்கு கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுப்பேன். ஏன்னா வாட்ஸ்அப் குரூப் அப்படிங்கிறது அவசியமாக தேவை. டிபார்ட்மெண்ட் வைஸ், சப்ஜெக்ட் வைஸ் வந்து கண்டிப்பாக லிங்க் வந்து கொடுப்போம். எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கிங்க. நம்ம வந்து ஜாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி தகவல் நம்மளுக்குள்ளார பரிமாற்றம் செய்வதற்கும், ஜாப்பில் சேர்ந்த பிறகு நிறைய சந்தேகங்கள் நமக்கு வரும். நம்ம எப்படி வந்து நம்மளுடைய டீச்சிங் ப்ரொஃபஷன் வந்து டெவலப் பண்ணிக்கிறது எல்லாமே நம்மளுக்குள்ளார ஒரு தகவல் பரிமாற்றம் செய்வதற்கு கண்டிப்பாக அந்த வாட்ஸ்அப் குரூப் அப்படிங்கிறது ஹெல்ப்பாக இருக்கும். என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து கொடுத்துட்ருப்பேன். நீங்கள் ஜாப்பில் ஜாயின் பண்ண பிறகும் கூட என்னால் முடிஞ்சது, எனக்கு தெரிந்த தகவலை நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொண்டே நிச்சயமாக இருப்பேன். அதனால் எல்லாருமே கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. இனிமேல் வந்து ஒவ்வொரு நடவடிக்கையுமே துரிதமாக கண்டிப்பாக இருக்கும். அதனால் எல்லாருக்கும் என்னுடைய சார்பாக மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். நன்றி.